திருமணிமுத்தாறு திட்டத்தில் திருமணிமுத்தாறு திட்டம் நம்ம என்ன கேட்டிருக்கோம், இப்போ ஏதோ நடந்திருக்கு.
திருமணிமுத்தாறு திட்டத்திலே சேலம், நாமக்கல், திருச்சி மூன்று மாவட்டங்களில் இருக்கிற குளங்களை கண்டிப்பாக நிரப்ப முடியும். மொத்த தண்ணீர் பிரச்சனையை அது தீர்க்கக்கூடிய திட்டமாக அது இருக்கிறது. அது இப்போது கேட்கின்ற திட்டம் அல்ல, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற திட்டம். அது பத்தாயிரம் கோடி என்று மதிப்பிட்டிருந்தாலும் பத்தாயிரம் கோடி ஒரே வருடத்திலே செலவிடப்படுவது கிடையாது. அது இன்னும் அந்த செலவுகளை குறைத்து குறைவான செலவிலே அதை செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக அதற்கு ஒரு குழுவை அமைத்து அந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான்.
காவேரி உபரி நீர் வந்து திருமணிமுத்தாறுல ஜாயின் பண்ணாதான் சொல்றேன், அதான் கேட்குறீங்க நீங்க.
ஆமா, அதாவது மேட்டூரிலே காவிரியிலே உபரியாக திறந்து விடப்படுகிற தண்ணீர், அது திருமணிமுத்தாறு திட்டத்தினுடைய அந்த திட்டத்திலேயே அங்கு தண்ணீர் எடுக்கக்கூடிய இடம் காவிரியிலே உபரி நீர் வருகிற நேரத்திலே தான் தண்ணீர் இதிலே வரும். அந்த உபரி நீரைத்தான் கேட்கின்றோம். உபரி நீர் வருவதை அனுப்பினாலே போதும், வீணாக கடலிலே கலக்கிற அந்த தண்ணீரைத்தான் நமது வறண்ட பகுதிக்கு திருப்ப வேண்டும் என்று கேட்கிறோம். அதுதான் திருமணிமுத்தாறு.
சார், ஆட்சி மன்ற குழு கூட்டம்.
ஆட்சி மன்ற குழு.